என்னோட குழந்தைங்களுக்கு நான் எப்பவுமே மட்டன் எடுத்தால் இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு சீரகம் போட்டு நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்ச மட்டன் ½ கேஜி மட்டனுங்க, அதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதில் உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா, மட்டன் மசாலா போட்டுட்டு இஞ்சி பூண்டை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வதங்கினதும் தண்ணி 2 கிளாஸ் 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் வந்து நல்லா வெந்தால் தான் குழந்தைங்க நல்லா சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் ஒரு 8 விசில் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மட்டன் நல்லா வெந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்க சூப்பையும் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து சாதத்தோட, வெறும் சாதம் சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட வைக்கலாங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. இந்த மாதிரி கொடுத்தா என் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் வேணான்னே சொல்ல மாட்டாங்க.